சோலைவனம் நடத்திய விதை திருவிழாவில் கேள்விகள் ச- சில கேள்விகள் கேட்டாங்க. அதில் கரெக்டான ஆன்சர் சொன்ன தோழிகளுக்கு தொட்டிகள் பரிசாக வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்ந்தாங்க.
ஒரு சால்வை.
Okay, very good. நீங்க அப்படி திரும்புங்கக்கா. ஆ, ஆ.
எல்லா பக்கமும் இருக்கும்.
அப்படியே.
மைக்க கொடுங்க, மைக்க.
ஏய், அமைதியா இருங்கப்பா. சிஸ்டர் மெது ஏற்கனவே மெதுவா தான் பேசுவாங்க. ஜெயா
ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வேற அவரு, கொஞ்சம் பயமாவே இருக்கும் ஏதாவது.
தம்பி சொல்றீங்க, அப்பயும் பயமா?
நீங்க சாரு ஏன் கூப்பிடல?
நல்லா இருக்கும், ரொம்ப நிழலா இருக்கு.
அண்ணா.
இப்படி வாங்க. கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்க.
சாரிப்பா.
இல்ல இல்ல, இது வந்து அயன் லேடி, அது அப்படிதான் இருப்பாங்க.
சிங்கப்பெண்.
விதை திருவிழா இனிதே முடிந்தது. Thank you friends.